ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு போர்டு எக்ஸாம் எழுத போகிற எல்லாருக்குமே என்னோட விஷஸ். நல்லா எழுதுங்க. பட் பட் அப்படின்னு சொல்கிறதுலாம் ஒன்றும் இல்லை, நல்லா படிங்க, நல்லா எழுதுங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான், நீங்கள் பயப்படுற மாதிரி அவுட் ஆஃப் சிலபஸ்லாம் எதுவும் வராது. நீங்கள் புக்கில் என்ன படிக்கிறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரில் இருக்கும். படிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது எதெல்லாம் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி படிங்க அப்படின்ட்டு நான் சொல்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நமக்கு கட்டுரை அதெல்லாம் தெரியும், கடிதம் நம்ம நமக்கு நிறைய ரிவிஷன் கொடுத்துருப்பாங்க. எது ஈஸியாக செலக்ட் பண்ணி எழுத முடியுமோ அதை செலக்ட் பண்ணி எழுதுங்க. கடிதம் பொறுத்த வரைக்கும் நான் நிறைய வீடியோஸில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கடிதம் பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போவுமே வந்து ஃபார்மல் செலக்ட் பண்ணுங்க, இன்ஃபார்மலை விட ஃபார்மல் செலக்ட் பண்ணுங்க. ஃபார்மல் செலக்ட் பண்ணும்போது நமக்கு ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் ஒரு ஒரு மார்க் வரும் அப்படின்ட்டு நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து பொது கட்டுரை வந்து நமக்கு அவங்க கொடுக்குற கான்செப்ட் தான், ஆனால் துணைப்பாட கட்டுரை வந்து நமக்கு தெரியும்ல. எப்படி செலக்ட் பண்றீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் த்ரீ யூனிட்ஸ்ல ஒன்று, லாஸ்ட் த்ரீ யூனிட்ஸ்ல ஒன்று, ஓகேங்களா? அதாவது ஒன்று உங்களுக்கு பக்காவா தெரியணும், எல்லா கதையும் நல்லா தெரிஞ்சிருக்கணும், அந்த மாதிரி வந்து செலக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் பண்ணுங்க இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் மினிட் வரைக்கும் படிக்காதீங்க. புக்கே வச்சு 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 பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. லாஸ்ட் மினிட் வரைக்கும் படிக்கிறதுனால என்ன டிமெரிட்ஸ் இருக்குன்னா, அந்த கொஸ்டின் பேப்பரை பார்த்தோன்னே அப்படியே பிளாங்க் ஆயிடும். நம்ம என்ன படிச்சிருக்கோம் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்ற எதுவுமே வந்து நமக்கு தெரியாது, இவ்வளோ நேரம் என்ன படிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லாஸ்ட் மினிட் வரைக்கும் புக்கை வச்சு பார்த்துக்கிட்டு படிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. நைட் இல்லைன்னா மார்னிங் செலக்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஒன்ஸ் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நான் புக் எடுத்து பார்க்க மாட்டேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து எப்பவுமே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வேற என்ன செய்யணும் வேற என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் டிசைட் பண்ணேன் அப்படின்னா, கொஸ்டின் பேப்பர் பாக்குறீங்க, கொஸ்டின் பேப்பர் படிக்கிறதுக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் கொடுப்பாங்க. அந்த பத்து நிமிஷத்துல பதட்டப்படாம ரிலாக்ஸா கொஸ்டின் பேப்பர் ரீட் பண்ணுங்க. கொஸ்டின் பேப்பர் ரீட் பண்ண உடனே உங்களுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும், எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், எங்க இருந்து அதாவது எங்க இருந்து எழுத ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து டீச் பண்ணும்போது என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் ரெஃபர் பண்ணது என்ன, ப்ரிஃபர் பண்ணது என்ன அப்படின்னா, ஆஹ் பெரிய கொஸ்டின்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு நான் எப்பவுமே அவங்களுக்கு கூட சொல்லுவேன். ஏன் பெரிய கொஸ்டின்னா, அவங்க வந்து பக்கம் பக்கமா எழுதுறது அந்த ஃபர்ஸ்ட் ஒரு நாலஞ்சு பேஜ் எப்படி எழுதியிருப்பாங்கன்னா, அப்படியே அந்த பேப்பரை பார்த்தம்போது கண்ணில் அப்படியே ஒத்திக்கலாம் போல இருக்கும், அவ்வளோ அழகா எழுதியிருப்பாங்க. அதே கடைசி பேப்பரை பார்த்தா என்ன எழுதிருக்காங்கன்றதே புரியாது. அதனால கடைசியா சொல்ல போறத ஃபர்ஸ்ட் எழுதிருங்க அப்படின்ட்டு நான் சொல்வேன். பட் உங்களோட உங்களோட ஒப்பீனியன் தான், உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டா இருக்கோ. உங்களுக்கு ஒன் மார்க்ஸ் எல்லாம் எனக்கு ஓகே, என்னோட ஒன் மார்க்ஸை கரெக்ஷன் பண்ணும்போது அவங்க டென்ஷனே ஆக மாட்டாங்க, மிஸ்டேக் மிஸ்டேக் மிஸ்டேக்குன்னு டென்ஷனே ஆக மாட்டாங்க, எல்லாமே டிக் போட்டுட்டே இருப்பாங்க அப்படின்னா ஒன் மார்க் செலக்ட் பண்ணுங்க. இல்ல ஒன் மார்க்ஸ் எனக்கு டஃப்பா இருக்குன்னா அப்படியே வச்சுட்டு நீங்க லாஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, பெரிய கொஸ்டின் எழுதுங்க.
அதாவது பேராகிராஃப் கொஸ்டின்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணி எழுதுங்க. அப்படியே அதுலேருந்து ஆர்டராக போகணும். அதாவது எப்படி சொல்றேன்னா, கிளம்ஸியே ஆக்காதீங்க. நான் பெரிய கொஸ்டின் எழுதுவேன், திடீர்னு கொஸ்டின் பேப்பர் நம்பர் மாற்றி நான் திடீர்னு ஒன் மார்க் ஸ்டார்ட் பண்ணுவேன், திருப்பி நான் வந்து கொஸ்டின் மார்க் வந்து போட்டு த்ரீ மார்க் ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்படிலாம் இல்லை. பெரிய கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்படி இருக்கணும். ஸோ இப்படி தான் உங்களுடைய ஆர்டர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. பிளாக் பென் மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். பிளாக் அண்ட் க்ரீன் மட்டும்தான், வேற எந்த கலர் கலர் பென்னும் யூஸ் பண்ண வேணாம். என்னை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டே வந்து ஆன்சர் ஷீட்டை அழகாக காமிச்சிரும். ப்ரெசன்டேஷன் நல்லா கொடுங்க. உங்க பேப்பரை பார்த்த உடனே, இப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் பேப்பர் வெயிட்டுக்கு தான் மார்க், வெயிட்டேஜ் தான் மார்க். நிறைய எழுதணும், பக்கம் பக்கமா எழுதணும். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் எழுதுங்க. படிச்சது மட்டும்தான் நான் அப்படியே போய் எழுதிட்டு வருவேன் அப்படின்லாம் இல்லை. இப்போ ஒரு கதை இருக்கு, அந்த கதையோட ஓன் கண்டென்ட் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சுட்டு இருக்கும். அந்த கதையை வச்சு கொஞ்சம் எழுதுங்க. நிறைய அந்த மேற்கோள் குறிகள் கொடுங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து உங்களுக்கு மழையை சேகரிப்போம், அதுக்கு ரிலேட்டடா ஏதோ ஒரு பொதுக்கட்டுரை கொடுத்துருக்காங்க. மழைக்கு ரிலேட்டடா உங்களுக்கு தெரிஞ்ச திருக்குறள்லாம் எழுதுங்க. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இலக்கணம், அதாவது இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும், கன்வே பண்ணணும்னு நினைச்சது என்னன்னா, ஒரு கொஸ்டின் நம்பர் கொடுத்துட்டு இதை கண்டிப்பா நீங்க அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கொஸ்டின் பேப்பர்லேயே கொடுத்துருப்பாங்க. கேள்வி எண், ஒரு எக்ஸாம்பிளுக்கு கேள்வி எண் முப்பத்தி நாலு கட்டாயமாக விடையளிக்கவும்னு கொடுத்தாங்கன்னா கட்டாயமா விடையளிக்கணும், இல்லைன்னா மைனஸ் மார்க் போகும். அந்த மாதிரி இருக்க சான்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் வேற என்ன சொல்ல வரணும்னு நினைச்சேன்னா, முடிஞ்ச அளவுக்கு ஒயிட்னர் யூஸ் பண்ணாதீங்க. ஒயிட்னரே யூஸ் பண்ணாதீங்க. ஒரே ஒரு ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுங்க. பென்சில் வச்சு நீங்க தப்பா எழுதிட்டீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு அடுத்தது போங்க. வேற ஆப்ஷனே இல்லை, நான் ஒயிட்னர் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ற பட்சத்துல மட்டும், அப்போ கூட ஒயிட்னரை போட்டு கிறுக்கி அந்த பேப்பரை சோ என்ன இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இதை கொண்டு வந்துடாதீங்க. ஒயிட்னர் யூஸ் பண்ணுங்க, வேணாம். என்ன கேட்டால் ஒயிட்னர் வேண்டாம். அப்புறம் கொஸ்டின் நம்பர் கரெக்டாக போடுங்க. உங்களுடைய உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதை கரெக்டாக போடுங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டாக பண்ணுங்க. பண்ண வேணாம் அப்படின்னு நான் சொன்னது என்னன்னா, ஒயிட்னர் யூஸ் பண்ணாதீங்க, கலர் கலர் கலராக பென் யூஸ் பண்ணாதீங்க. இது ரெண்டு தான் நான் சொல்லுவேன், வேற எதுவும் இல்லை. ஸ்கிப் பண்ணாதீங்க. அதாவது உங்களுக்கு தெரியவே இல்லை, எனக்கு இதுக்கான ஆன்சர் தெரியல, அதனால நான் இதை விட்டுறேன் அப்படி இல்லை. கொஸ்டின் படிக்க படிப்போம்ல நம்ம, கொஸ்டின் படிச்சோன்னே ஏதோ ஒரு கதை மைண்டுக்கு வரும்ல, அதை எழுதுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா ஜீரோ மார்க். நீங்க ஏதோ ஒரு கதை எழுதுறீங்க அப்படின்னா ஒரு மார்க், அரை மார்க், ஒன்றரை மார்க்காவது கொடுப்பாங்க. ஸோ அதுல நமக்கு வந்து ஒரு ஒரு ஸ்கோர் பண்ண வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு கரெக்ஷன் பண்ணாதீங்க, கிறுக்கி கிறுக்கி அடிச்சு அடிச்சு எழுதாதீங்க. இதுதான் என்னோட ப்ரிப்பரேஷன். என்னோட ஸ்டூடெண்ட்ஸை நான் இப்படியெல்லாம் சொல்லி தான் வந்து அனுப்புனேன். இதெல்லாம் சொல்லி தான் அனுப்புனேன். பயப்பட வேணாம். எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ பயந்தாலும் எவ்வளோ ஃபீல் பண்ணாலும் இதுதான் கொஷின் பேப்பரில் வரும், நம்ம அதை எழுதி தான் ஆகணும், நம்ம அதை அட்டன் பண்ணி தான் ஆகணும், அந்த நாளை நம்ம கடந்து தான் ஆகணும். அதே மாதிரி எழுதி முடிச்சதுக்கப்புறம் பயப்பட வேண்டாம். இதுதான் நான் சொல்றது. அண்ட் எனக்கு இன்னொரு ஒரு என்ன சொல்ல வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன்னா, எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஆல் the best. நம்ம வீடியோ பார்க்குற, நம்ம சேனல் பார்க்குற, இப்போ ரீசெண்டாக எக்ஸாம்ன்றனால நிறைய பேர் பார்த்துட்டு பார்க்குறீங்க போல், கமெண்ட்ஸ் வந்து ரீட் பண்ணிகிட்டே இருக்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ ரொம்ப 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 thank you, thanks for வாட்சிங். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எதெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. All the best, all the best, all the best. நல்ல எக்ஸாம் பண்ணுங்க. ஓகேவா? Thank you, thank you for வாட்சிங்.